இந்த இடம் சவுகார்பேட் மின்ட் ஸ்ட்ரீட் என்று சொல்வார்கள். சவுகார்பேட்டை உங்களுக்கு உடனே சவுகார் ஜானகி ஞாபகம் வரும். சவுகார்பேட் மின்ட் ஸ்ட்ரீட். இங்கே ஒரு ஜெயின் டெம்பிள் இருக்கிறது. அந்த கோயிலை பார்க்க வேண்டும் என்பதற்காகத்தான் நான் வந்து கொண்டிருக்கிறேன். இது பெரும்பாலும் அந்த ஜைனர்கள் வசிக்கக்கூடிய தெரு. எல்லாம் பீகார், ராஜஸ்தான் போன்ற மாநிலங்களில் இருந்து இங்கே குடியேறியவர்கள் இந்த தெருவையே அவர்கள் பெயர்களாக வைத்துள்ளார்கள். நான் வந்ததற்கான பதிவுதான். இந்த வழியாக எப்பொழுதாவது சென்று வந்துள்ளேன். இங்கே சென்று வருவதற்கான வேலையும் இல்லை. இங்கே கோயில் இருக்கிறது. அதை எனது நண்பர் சாந்திநாதன் ஒவ்வொரு வாரமும் வந்து செல்வது வழக்கம். அது எப்பொழுதுமே ஞாபகத்தில் இருக்கிறது. எப்பொழுதோ அந்த வழியாக ஒரு முறை நான் சென்று வந்துள்ளேன். நிஜமாக நான் இதுவரை அந்த கோயிலுக்குள் போனதில்லை. அதுதான் இன்று முதல் முறையாக சென்று வரலாம் என்று போய்கொண்டிருக்கிறேன். இதோ 400 மின்ட் ஸ்ட்ரீட், சவுகார்பேட், சென்னை 79, 600079. இதோ இருக்க 430 மின்ட் ஸ்ட்ரீட், சவுகார்பேட், சென்னை 600079. நான் வந்ததற்கான பதிவு தான் இது. எல்லாம் அடுக்குமாடி கட்டிடங்கள் தான். சிறிய சிறிய வீடாக இருந்தது. இப்போ இதெல்லாம் இடம் இல்லாத காரணத்தினால் அது 3 மாடி, 4 மாடி, 5 மாடி என்று அடுக்கு மாளிகை வந்துவிட்டது. நான் வந்ததற்கான பதிவு தான் இது. சவுகார்பேட் மின்ட் ஸ்ட்ரீட்.